8 மணிக்கு நான் விமான நிலையத்தில் இருக்க வேண்டும். நாளை காலை புதுதில்லியில் நாடாளுமன்றம் கூடுகிற நிலையில் அங்கே எதிர்க்கட்சி தலைவர்கள் கலந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அவசியம் நாளைக்கு டெல்லியில் இருக்க வேண்டும் என்கிற ஒரு தேவையின் அடிப்படையில் நான் இரவு விமானத்தில் கிளம்பி நாளை பாராளுமன்றம் சென்று உடனே நண்பகல் விமானம் பிடித்து ஆர்ப்பாட்டத்திற்காக சென்னை திரும்புகிறேன். சரியாக 4 அல்லது 4:30 மணி அளவில் நான் ஆர்ப்பாட்ட மேடையில் இருப்பேன். தோழர்கள் அனைவரும் திட்டமிட்டவாறு நாளை சென்னைக்கு வர வேண்டும், ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். இரண்டொரு நாள் இடைவெளியில் இந்த அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை கள்ளக்குறிச்சியிலேயே நடத்தலாம் என்று நான் கருதினேன். ஆனால் இன்றைக்கு அங்கு இருக்கிற சூழல், துயரத்தில் ஒட்டுமொத்த ஊரே மூழ்கி கிடக்கும் நிலையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை சென்னையிலே நடத்துவதாக அறிவித்திருக்கிறோம். பாராளுமன்றம் கூடுகிற நாள் என்றாலும் அந்த நாளில் ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. நாளை மறுநாள் காலை தான் நான் டெல்லி செல்வதாக திட்டமிட்டிருந்தேன். தவிர்க்க இயலாத நிலையில் இரவே கிளம்புகிறேன். ஆனால் கட்டாயம் நாளை 12 மணி அல்லது 12:30 மணி விமானம் பிடித்து சென்னைக்கு திரும்பி விடுவேன். முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்து, அரசு மதுபான கடைகளை இழுத்து மூடு என்கிற கோரிக்கை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் ஒருங்கிணைத்திருக்கிறோம். கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கிற இந்த நச்சு சாராய சாவுகள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கிறது. அவ்வப்போது நடைபெறுகிற ஒன்றுதான் இது என்றாலும் கூட இதனை சகிக்க முடியவில்லை. ஏற்கனவே மரக்காணத்தில் இதுபோல 22 பேர் பலியாகி இருக்கிறார்கள். கடந்த காலங்களில் அவ்வப்போது இது போன்ற சாவுகள் நடந்திருக்கின்றன. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் இது போன்ற கள்ளச்சாராய சாவுகள் அல்லது நச்சு சாராய சாவுகள் நடந்திருக்கின்றன, நடந்து கொண்டும் இருக்கின்றன. எண்ணிக்கையில் வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் இது தொடர்கிறது, தொடர்கதையாக நீடிக்கிறது. இது போன்ற போராட்டங்களும் புதிதல்ல. நாடு விடுதலை பெறுவதற்கு முன்பும் மதுவிலக்கு தொடர்பான போராட்டங்கள் அகில இந்திய அளவிலே நடந்திருக்கின்றன. அதன் பின்னரும் நடந்திருக்கிறது. நம்முடைய கட்சியும் அவ்வப்போது மது ஒழிப்பு தொடர்பான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். 2015 என்று கருதுகிறேன். ஆகஸ்ட் 17 முதல் செப்டம்பர் 17 வரையில் ஒரு மாத காலத்திற்கு மதுவை ஒழிப்போம், மக்களை காப்போம் என்கிற முழக்கத்தோடு எண்ணற்ற பல நிகழ்ச்சிகளை நாம் நடத்தியிருக்கிறோம். கருஞ்சட்டை அணிந்து கொண்டு மக்களை சந்தித்தோம். மதுவை ஏன் ஒழிக்க வேண்டும் என்பது தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டோம். சைக்கிள் பேரணிகளை நடத்தியிருக்கிறோம். அப்படி தொடர்ச்சியான பல போராட்டங்களை நாம் நடத்தியிருக்கிறோம். பல்வேறு அமைப்புகளும் அப்படி நடத்திருக்கின்றன. பல கட்சிகளும் இந்த கருத்திலே உடன்பாடு கொண்டவைகளாகத்தான் இருக்கின்றன. ஆனாலும் இதை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமே 2016 நாடாளுமன்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலை ஒட்டி அவர்கள் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் முழு மதுவிலக்கு நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். ஆகவே திமுகவுக்கும் மதுவிலக்கிலே, முழு மதுவிலக்கிலே உடன்பாடு உண்டு என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆகவே அந்த கருத்தை மையமாக வைத்து மீண்டும் நாம் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். ஆற்றொணா துயரத்தில் வீழ்ந்து கிடக்கும் கள்ளக்குறிச்சி பகுதியை சார்ந்த மக்களுக்கு இது ஒரு ஆறுதலாகவும் இருக்கும்.
20ஆம் தேதி மாலை தான் நான் சென்னையிலிருந்து புறப்பட்டேன். ஏற்கனவே ஒப்புக்கொண்ட சில நிகழ்ச்சிகள், என்னுடைய சிற்றன்னை, அதாவது அம்மாவுக்கு தங்கை, உடல்நலம் பாதிக்கப்பட்டு அப்போலோ மருத்துவமனையிலே இருந்தார். அவரை பார்க்க வேண்டும், அவரை அன்றைக்கு டிஸ்சார்ஜ் செய்ய வேண்டும் என்கிற ஒரு நிலையும் இருந்தது. அதனால் உடனடியாக நான் கள்ளக்குறிச்சிக்கு செல்ல இயலவில்லை. 19ஆம் தேதி நாடெங்கிலும் இது பெரிய அளவிலே பேசப்பட்டது. 20ஆம் தேதி மாலை நான் புறப்பட்டு 9 மணி அளவிலே கள்ளக்குறிச்சிக்கு போய் சேர்ந்தேன். 9:30 மணியிலிருந்து இரவு 12:30 மணி வரையில் ஒரு 3 மணி நேரம் காட்டுநாயக்கர் தெரு என்கிற அந்த பகுதியிலே மக்களை 12 குடும்பம் பாதிக்கப்பட்ட நிலையிலே அவர்கள் அனைவரையும் சந்தித்தேன். வீடு வீடாக சென்று அவர்களின் துயரத்தை கேட்டறிந்தேன், பகிர்ந்து கொண்டேன் வருத்தத்தை. அன்று இரவு அங்கேயே தங்கியிருந்து அடுத்த நாள் காலை மீண்டும் 9:30 10 மணி அளவிலே தொடங்கிய என்னுடைய பயணம் கருணாபுரம் ஆதிதிராவிடர்கள் வசிக்கக்கூடிய பகுதியிலே 4 மணி வரையில், 10 மணியிலிருந்து 3:30 மணி வரையில் 27 குடும்பங்களை, அதற்கு மேல் என்று கருதுகிறேன், 43 குடும்பங்கள் என்று கருதுகிறேன், அவ்வளவு பேரையும் வீடு வீடாக சென்று சந்தித்தோம். அதன் பின்னர் அங்கிருந்து தேவப்பாண்டலம் ஏறத்தாழ 30 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது, சேஷமங்கலம், மாதவச்சேரி, இவையெல்லாம் கள்ளக்குறிச்சியிலிருந்து ஒரு 30 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள கிராமங்கள். அந்த கிராமங்களில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை எல்லாம் சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு இரவை தொட்டுவிட்டது. 9 மணிக்கு மேல் மறுபடியும் கள்ளக்குறிச்சி நகரத்தை ஒட்டி அமைந்துள்ள கோட்டைமேடு, மாமந்தூர், கரியப்பா நகர் ஆகிய பகுதிகளில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை எல்லாம் சந்தித்தேன். இதை நேற்றே நான் நேரலையில் பேசும்போது நீங்கள் கேட்டிருக்கக்கூடும். இந்த மக்களுடைய உணர்வுகள் எவ்வாறு இருந்தன, பெண்கள் எந்த அளவுக்கு ஆவேசமாக பேசினார்கள், என்ன கோரிக்கைகளை முன்வைத்தார்கள் என்பதையெல்லாம் நேற்று நேரலையிலே நான் பகிர்ந்து கொண்டேன்.
பெண்களின் ஒருமித்த கருத்தாக ஒரே ஒரு கோரிக்கை தான், அரசு மதுபான கடைகளை மூட வேண்டும். அரசியல்வாதிகள் எல்லாம் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்று பேசுகிறார்கள். மக்கள் நல்ல சாராயம் என்று சொல்லப்படுகிற அரசு சாராயத்தையே ஒழிக்க வேண்டும் என்கிறார்கள். இதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி. மக்களுடைய கோரிக்கை என்பது முழு மதுவிலக்கு என்பதுதான். கள்ளச்சாராயம் என்கிற அந்த மதுவை விலக்குவதல்ல. மதுவிலக்கு என்றால் முழுமையான மதுவிலக்கு. நல்ல சாராயம் என்ற பெயரிலும் சாராயம் கூடாது. நல்ல சாராயம் என்று ஒரு சாராயம் இருக்க முடியாது. சாராயம் என்றாலே அது கேடானதுதான். உடலுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்திற்கே அது தீங்கானது, தேசத்திற்கே தீங்கானது. ஒவ்வொரு தனிநபரும் பாதிக்கப்பட்டாலும் கூட அது ஒட்டுமொத்த தேசத்தின் மனித வளத்தையும் பாதிக்கக்கூடியது. ஆகவே முழு மதுவிலக்கை பொதுமக்கள் வலியுறுத்துகிறார்கள், குறிப்பாக பெண்கள் வலியுறுத்துகிறார்கள், உழைக்கும் சமூகத்தை சார்ந்தவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அன்றாடம் ஓடியாடி உழைத்தால்தான் கஞ்சி காய்ச்சி குடிக்க முடியும் என்கிற நிலையில் இருக்கிற அன்றாடம் காய்ச்சிகள், சாதி மதம் கடந்த நிலையில் அவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அன்றாடம் காய்ச்சி, தலித் அல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்கள் அன்றாடம் காய்ச்சி, இந்துக்களாக இருந்தாலும் அவர்கள் அன்றாடம் காய்ச்சிகள். கணவனோ மனைவியோ ஒவ்வொரு நாளும் போய் வேலை செய்தால்தான், கூலி வாங்கினால்தான் அன்றைக்கு அவர்கள் கஞ்சி காய்ச்சி குடிக்க முடியும், பிள்ளைகளுக்கு சோறு போட முடியும். அப்படிப்பட்ட நிலையிலே வசிக்கக்கூடிய அந்த எளிய மக்களை குறிவைத்து டாஸ்மாக் கடையில் உன்னால் சாராயம் வாங்கி குடிக்க முடியாது, ஒரு நாளைக்கு 300 ரூபாய் செலவு செய்து 200 மில்லியோ 150 மில்லியோ சாராயத்தை வாங்கி உன்னால் குடிக்க முடியாது, இதோ உனக்கு நான் மலிவு விலையில் கூடுதல் போதை கொடுக்கக்கூடிய சாராயம் தருகிறேன் என்று ஒரு மாஃபியா கும்பல் வேலை செய்கிறது. பெரிய நெட்வொர்க். அந்த பகுதியிலே சாராயம் விற்ற கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் மட்டுமல்ல, சேஷமங்கலத்தை சார்ந்த சின்னதுரை என்கிற ஒரு கள்ளச்சாராய வியாபாரி மட்டுமல்ல, இதற்கு பின்னணியில் மெத்தனால் வியாபாரத்தை செய்யக்கூடிய கும்பல் உட்பட ஒரு பெரிய மாஃபியா கும்பல் வேலை செய்கிறது. அரசு சாராயம் எவ்வளவு விற்பனை செய்யப்படுகிறதோ அதற்கு நிகராக கள்ளச்சாராயமும் விற்பனை செய்யப்படுகிறது. அன்றாடம் காய்ச்சிகளின் சம்பாத்தியம் இதன் மூலம் சுரண்டப்படுகிறது. ஆகவே இது நாடு முழுவதும் நடக்கிறது, எல்லா ஆட்சி காலத்திலும் நடக்கிறது. இந்த கட்சி ஆட்சியின் போதுதான் நடக்கிறது, அந்த கட்சியின் ஆட்சியின் போது நடக்கவில்லை என்றெல்லாம் கிடையாது. எல்லா ஆட்சி காலத்திலும் நடக்கிறது.
நல்ல சாராயத்துக்கு நிகராக நடக்கிறது. ஒரு தனி சாம்ராஜ்யமாக இது இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இதனால் ஊருக்கு ஊர் 50 அல்லது 100 இளைஞர்கள் உடல் ஆரோக்கியத்தை இழப்பது மட்டுமில்லாமல் குடும்பத்திற்கு பெரும் பாரமாக இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த ஊருக்கே அவமானத்தை ஏற்படுத்தும் வகையில் அவர்களின் வாழ்க்கை, அவர்களின் போக்கு அமைந்து விடுகிறது. ஆகவே ஊருக்கும் பாரமாக இருக்கிறார்கள். ஓடி ஆடி செயல்படக்கூடியவர்கள், உழைக்கக்கூடியவர்கள், கல்வி கற்று பெரும் பதவிகளுக்கு வர வேண்டியவர்கள், நாட்டின் உற்பத்தியிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடியவர்கள், சிறந்த பொறியாளர்களாக, சிறந்த மருத்துவர்களாக, சிறந்த பேராசிரியர்களாக, சிறந்த ஓவியர்களாக, சிற்பிகளாக, படைப்பாளர்களாக, கவிஞர்களாக உருவாக வேண்டியவர்கள் இப்படிப்பட்ட குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி குடி நோயாளிகளாக மாறி கட்டிய மனைவிக்கு, பெற்ற பிள்ளைகளுக்கு, ஈன்ற தாய் தந்தைகளுக்கு, தந்தைமார்களுக்கு பெரும் பாரமாக மாறிவிடுகிறது. இது ஒட்டுமொத்தத்தில் தேசத்தின் மனித வள இழப்பாக மாறுகிறது. ஹியூமன் ரிசோர்சஸ் பெரும் பாதிப்பு. ஆகவே ஒட்டுமொத்தத்தில் மது கூடாது, டாஸ்மாக் என்னும் பெயரில் உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த அரசு நிறுவனம் மூடப்பட வேண்டும். நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு இது ஒன்றுதான் தீர்வு. ஒட்டுமொத்தமாக அரசு சாராயத்தை மூடினால்தான் கள்ளச்சாராயம் கூடாது என்பதிலே கூடுதல் கவனம் செலுத்த முடியும். அதற்கான சிறப்பு செயல் திட்டங்களை தீட்ட முடியும். கெடுபிடியாகவும் அதை கையாள முடியும், தடுக்க முடியும். அரசு சாராயம் அனுமதிக்கப்படுகிற போது, சட்டப்பூர்வமானதாக ஆக்கப்படுகிற போது கள்ளச்சாராயத்தை யாரும் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. அதை தடுக்க வேண்டும் என்கிற ஒரு பொது கருத்தே இல்லாமல் போய்விடுகிறது. ஆகவே இந்த கட்சியால் தான் இந்த சிக்கல், இந்த முதல்வரால் தான் இந்த பாதிப்பு என்று இதிலே அரசியல் செய்து ஆதாயம் தேடுகிற ஒரு நிலைப்பாடு உண்மையான சமூக பொறுப்புணர்வுடன் கூடியது அல்ல. ஒட்டுமொத்தத்தில் முழு மதுவிலக்கை வலியுறுத்துவதுதான் சமூக பொறுப்புணர்வுடன் கூடிய ஒரு நிலைப்பாடாக இருக்க முடியும்.
ஆகவேதான் நாம் இந்த கோரிக்கையை முன்னிறுத்துகிறோம். ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் இது போன்ற நெருக்கடிகள் ஏற்படுகிற போது நாம் மீண்டும் மீண்டும் நினைவூட்டுவது, அழுத்தம் கொடுப்பது முழு மதுவிலக்கு தான். ஆகவே நாளை நாம் நடத்துகிற அந்த போராட்டம் முழு மதுவிலக்கை வலியுறுத்துவது, தமிழ்நாடு அரசு உருவாக்கியிருக்கிற டாஸ்மாக் என்கிற நிறுவனத்தை இழுத்து மூடுவது என்பதுதான் இந்த போராட்டம். நம்முடைய கட்சி அங்கீகாரம் பெற்ற தகுதியை எட்டிய பிறகு நாம் முன்னெடுக்கிற முதல் போராட்டம். தமிழ்நாடு தழுவிய அளவில் அனைத்து பொறுப்பாளர்களும் இந்த போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள். மிகுந்த ஆர்வத்தோடு நான் எதிர்பார்க்கிறேன். தோழமை கட்சிகளான இடதுசாரி கட்சி தலைவர்கள் திரு தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களும் தோழர் மு வீரபாண்டியன் அவர்களும் இதிலே பங்கேற்று உரையாற்றுகிறார்கள். நானும் அதிலே உரையாற்றுகிறேன். கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரையும் நாம் அழைக்கவில்லை. இடதுசாரி கட்சிகளின் தலைவர்களை மட்டும் இந்த குறுகிய கால இடைவெளியில் அழைத்திருக்கிறோம். மேடையில் எல்லோரும் அமர்வதற்கு இடம் இல்லை. எதிரே, மேடைக்கு எதிரே அனைவரும் அமர வேண்டும். அனைத்து பொறுப்பாளர்களும் எதிரே தான் அமர வேண்டும். பேசுகிற சிறப்பு விருந்தினர்கள் மட்டும் மேடையில் அமர்ந்து பேசுவார்கள். நானும் தோழர் பாலகிருஷ்ணன், தோழர் மு வீரபாண்டியன் ஆகியோர் உரையாற்ற இருக்கிறார்கள். ஆகவே அருமை தோழர்கள், மேடை நாகரிகத்தை வெற்றிகரமாக நாம் கடைபிடிப்பதற்கு ஒத்துழைக்க வேண்டும். இந்த போராட்டம் தமிழக அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கான போராட்டம், இந்திய ஒன்றிய அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கான போராட்டம். இந்த ஒரு போராட்டத்தோடு நாம் நிறுத்திவிட போவதில்லை. அதன் பிறகு அடுத்த செயல் திட்டங்களையும் நாம் அறிவிக்க இருக்கிறோம். இளம் தலைமுறையினரை பாதுகாத்தாக வேண்டும், அடுத்த தலைமுறையினரை பாதுகாத்தாக வேண்டும், இந்த தேசத்தின் மனித வளத்தை பாதுகாக்க வேண்டும். இதனால் ஏற்படுகிற பாதிப்புகளிலிருந்து நாட்டையும் பாதுகாத்தாக வேண்டும். அந்த நல்லெண்ணத்தோடு அனைவரும் நாளை நடைபெறவிருக்கிற ஆர்ப்பாட்டத்திற்கு திரண்டு வாருங்கள். சென்னையில் நடக்கிறது, சென்னையை சார்ந்தவர்கள் பங்கேற்றால் போதும் என்ற நிலையில் ஆங்காங்கே நீங்கள் இருந்துவிடக்கூடாது. இது மிக மிக முக்கியமான போராட்டம், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டம். ஆகவே அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்து இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நாளை மேடையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அண்ணா, நிறைவு பண்ணிடலாம்ண்ணா. பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி, நன்றி.
முடிச்சிடலாம்.
ஓகேண்ணா, ஓகே, நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி.
போட்டு சாப்பிட முடியாது.